அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நினைச்சுக்கிட்டே இந்த வீடியோ பாருங்க. நீங்க கேட்டது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜினா என்னன்னு தெரியறவங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு நேரா கான்செப்டுக்குள்ள போய்க்கோங்க. தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த முழுமையா தெரிந்து புரிந்து பண்ணும்போது மட்டும்தான் அதற்கான முழு பலன் கிடைக்கும். அதனாலதான் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிம்பிள்ஸ் நமக்கு தேவையானவற்றை நம்ம ஆழ்மனதில் பதிவு வைக்கிறதுக்கு சில சிம்பிள்ஸ் இருக்கு. இப்போ எனக்கு பணம் தேவை அப்படின்னா பணத்துக்கான சிம்பிள் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியத்திற்கான சிம்பிள் நான் பயன்படுத்தலாம். நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும்னா அதற்கான சிம்பிள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தேவைகளுக்காக ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்கு. அதில் நம்ம தேவைகளுக்கு தகுந்தாற் போல அந்த சிம்பிள்ஸ் மாற ஆரம்பிக்கும். இந்த சிம்பிள்ஸை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் வீடியோ சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்மளை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்ம கடவுளோட பிள்ளைகள், அதாவது நம்ம கடவுளோட குழந்தைகள். நம்ம கடவுளோட குழந்தைகள் அப்படின்னா கடவுளுக்கு இருக்கக்கூடிய அதே சக்தி நமக்கும் இருக்கும். இதை தான் சித்தர்கள் கடவுள் அப்படின்னு இருக்காங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை பாருன்னு இருக்காங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் எது? அதுதான் நம்மளுடைய மனதோட சக்தி. நம்ம மனம் வைத்தா எதை வேணாலும் அடையலாம். நம்மளால ஒரு விஷயம் முடியும், எனக்கு கிடைக்கும், எனக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம மனம் வைத்து அந்த விஷயத்தை செய்யறப்ப அது நமக்கு நடந்தே தீரும், கிடைச்சே தீரும். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். எதுவா இருந்தாலுமே நீங்க நம்புனா எனக்கு அது கிடைக்கும், எனக்கு அது நடக்கும், என்னால முடியும் அப்படி நம்ம நம்பக்கூடிய விஷயத்த நம்ம அடைவோம். எப்படி அடைவோம்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கே நான் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகும்னு ஆசை. அதே போல் நான் என்னை நம்புறேன், என்னால் முடியும், ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அப்படின்னா நான் அதுக்கு என்ன பண்ணுவேன்? தொடர்ந்து நான் அதை நம்பிட்டே இருப்பேன். நான் கோடீஸ்வரன் ஆவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கும். நான் அதை எந்த அளவுக்கு நம்ப ஆரம்பிக்கிறேனோ அதற்கு தகுந்த சர்க்கிள் எனக்கு முதல்ல உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கு தகுந்தாற் போல வீடியோஸ் பார்ப்பேன். நான் என்னென்னலாம் பண்ணால் ஒரு கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு வழியை நான் கிரியேட் பண்ணுவேன். ஒரு பிஸ்னஸ்க்கு 4 பிஸ்னஸ் நான் பண்ண ஆரம்பிப்பேன். இல்லை எந்த பிஸ்னஸ் நல்லா போகுதோ அதில் என்னோட முழு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பேன். அதில் வரக்கூடிய அமௌண்ட் எடுத்து நான் ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக க்ரோத் பண்ணும்போது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் கோடீஸ்வரனாக மாறிடுவேன். அவ்வளோதான். இதுவே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குதர்க்கமாக கேள்வி கேட்பாங்க. நான் இந்தியாவில் இருக்கேன், நான் அமெரிக்கா ஜனாதிபதி ஆவேன்னு சொன்னால் நான் ஆயிடுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் அமெரிக்கா ஜனாதிபதி ஆவன்னு முழுமையாக நீங்கள் உங்களை நம்புனா நீங்கள் ஆயே திருவீங்க. அதை உங்களை தவிர வேற யாராலையும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம படக்கூடிய கஷ்டங்கள், நம்ம படக்கூடிய துன்பங்கள், எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு பண பிரச்சனை இருக்குது, என் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நீங்கள் என்ன குறை சொன்னாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மட்டும்தான். நம்ம சொல்லுவோம் கடவுள் மேலே தப்பு, அவன் மேலே தப்பு, இவன் மேலே தப்பு, என் கர்ம வினை, என் விதி, அப்படி இப்படி நம்ம அடுத்தவங்களை பழி போடுறோமே தவிர யாருமே நான் பண்ண தப்புனால தான் இன்னைக்கு இந்த நிலையில் இருக்குங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு கிடைக்குமே.
நேற்று என்ன நம்ம நினச்சோமோ அதை தான் இன்னைக்கு அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். நேற்று உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பி போராடி இருந்தால் இன்னைக்கு இந்த லைஃப் உங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். அதனால இன்னைக்காவது நீங்கள் கொஞ்சம் என்னால் முடியும், நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேன், நான் ஆசைப்பட்டதை அடைவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நாளைக்கு நல்லா இருக்கணும், இனிமேல் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை நான் வாழணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய சொசைட்டிக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நல்லது நான் பண்ணுறேன், என்னை பார்த்து 4 பேர் பெருமைப்படுற அளவுக்கு நான் வந்து காட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா உங்களால் அனைத்து மாற்ற முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்மளால் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால் அதை அடையவும் முடியும். இப்போ நம்ம ஒரு ஹைவேல போயிட்டுருக்கோம். ஹைவேல 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரொம்ப சாலிடாக போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம படி ஜாலியாக ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்லோவாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே ஸ்பீடில் வேற ஒருத்தவங்க ஒரே லைனில் வந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கள கண்டுக்க மாட்டோம், நம்ம போயிட்டே தான் இருப்போம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்குறோம், அவங்களும் அதே மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரோட்டை விட அவங்கள பற்றி யோசிப்போம். யாரா இவன் நம்ம ஸ்பீடுக்கே வந்துட்டு இருக்கான், எவனா இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டே தான் இருப்போம். ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் அப்படியே வந்துட்டே இருக்காருன்னா ஒன்று நம்ம ஸ்லோ பண்ணிடுவோம், இல்லை ஸ்பீட் பண்ணிடுவோம், இல்லை டீ கடை எங்கேயாவது போய் வண்டி நிறுத்துவோம். இதுவும் இல்லையா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நின்று பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் நீங்கள் ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக கூட மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதியோட ரகசியமே. நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது அது சம்பந்தமாக பல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். இதே மாதிரி தான் நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்களோ அதே சம்பந்தமான மனநிலை உள்ளவங்க உங்களை தேடி வருவாங்க. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதி. அப்புறம் இன்னொரு ஒரு லா இருக்குது, அந்த லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்காமல் ஒரு விஷயத்தை அடைய முடியாது. இதை வேற மாதிரி சொல்லுவாங்க, ஒன்றை இழந்தா தான் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு. நம்ம இழக்கிறது அப்படிங்கிறது என்னமோ நினைப்போம். இப்போ நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒன்று அதுக்கு நான் இன்னொரு கொஞ்சம் பணத்தை இழந்துட்டு நான் எனக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கலாம். இல்லையா நான் என்னோட நேரத்தை இழந்துட்டு பணத்தை சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒன்று கொடுத்தாதான் ஒன்று நான் அடையவே முடியும். இந்த லாவையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டையும் புரிஞ்சுட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். முதல்ல யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, உடலில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா இப்போதைக்கு நீங்கள் பண்ணாதீங்க. காய்ச்சல் சளினா கூட வேண்டாம், பண்ண வேண்டாம். போதை வஸ்துக்கள் ஏதாவது எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் மூளையை வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் டைவர்ஷன் ஆகிற அளவுக்கு இருந்தாலும் நீங்களும் பண்ணாதீங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனான ஒரு ஸ்டேட்டில் இருக்கேன், அழுகிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கேன், சோகமான ஒரு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்களும் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா அசைவ உணவு உங்களுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு 48 மணி நேரம் ஆகும். சிக்கன் இந்த மாதிரி இதுவே நீங்கள் வேறு ஏதாவது கறிகள் எடுத்துருந்தீங்கன்னா அதை கொண்டு உங்களுக்கு டைம் எடுக்க ஆரம்பிக்கும், முழுமையாக நம்ம உடம்புல நீங்கிறதுக்கு. அதனால் அசைவ உணவு எடுக்கும்போது அந்த குரோத உணர்வுகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. மற்றபடி நான் நார்மலாக இருக்கிறேன், நீங்கள் பயன்படுத்தலாம். இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்துக்கு தகுந்தாற் போல கால நேரங்கள் எடுக்கும். அதுவும் உங்கள் தகுதிக்குள்ளே கேளுங்க. தகுதி அப்படிங்கிறது எதை வைத்த அடிப்படையிலனா நீங்கள் நம்பக்கூடிய விஷயம் தான். இப்போ நான் வந்து 100 கோடி வேணும், 200 கோடி வேணும் அப்படின்னு நான் நினச்சி நான் கேட்டு அதுக்காக நான் பண்ணுறேன்னா என் மனமே அதை நம்பாது. என் மனம் நம்பாத ஒரு விஷயத்தை நான் பண்ணும்போது நான் அதை அடைய முடியாது. இதுவே நான் 1 கோடி வேணும், 2 கோடி வேணும் அப்படின்னா என் மனம் நம்பும், இல்லை இல்லை உன்னால் முடியும், ஆல்ரெடி நீ வந்து ஒரு 4-5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சத்தில் சம்பாரிச்சு தான் இருக்க, அப்போ உன்னால் 1 கோடி 2 கோடி கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு என் மனம் நம்புச்சுன்னா நான் அதை அடைஞ்சிருவேன். ஸோ என் மனம் நம்பக்கூடிய அளவு தொகையை நான் ரெடி பண்ணுங்க. அதுவும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இல்லை எனக்கு சீக்கிரமாக வேணும்னா என் தகுதியிலே ரொம்ப லோவஸ்ட் அமௌண்ட்டாக, இப்போ நான் மாதமே எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா ஒரு 20,000 30,000 நான் ட்ரை பண்ணால் எனக்கு உடனடியாக அது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி என் தகுதியை விட லோவாகவும் நான் வைக்கலாம். இதை முதல்ல நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். செகண்ட், இந்த பணம் எப்படி நம்ம கிடைக்கும்? இது பணமாக இருந்தாலும் இல்லை எதுவாக இருந்தாலும் எப்படி எனக்கு கிடைக்கும்னா, நான் வேலை வெட்டியே செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடைக்காது. நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு காமிக்கும். நீ போய் இந்த வேலை செய்யி, இந்த பிஸ்னஸ் பண்ணு, இந்த எக்ஸ்ட்ரா டைமில் இது பண்ணு, இதை பண்ணால் நீ கேட்ட பணம் வரும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளமாக நீ இந்த மாதிரி பண்ணு, உங்கள் குடும்ப ஃபேமிலி ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, இந்த இடத்துல மெடிசன்ஸ் எல்லாம் கிடைக்கும், இங்கே போய் வாங்கி சாப்பிட்டா க்யூர் ஆகும். இல்லை இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணு, இந்த மாதிரி தூங்கு, இந்த மாதிரி சாப்பிடு அப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் தெரியப்படுத்தும். இந்த மாதிரி தெரியப்படுத்தக்கூடிய விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது நீங்கள் கேட்டது கிடைக்கும். அதே போல் சைக்கோ சிம்பாலஜி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதில் நம்ம பார்க்கக்கூடியது ஆந்தையோட கண்ணு. ஆந்தையோட கண்ணு வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன், அந்த கண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆந்தையை பற்றி நம்ம சவுத் இந்தியாவில் வந்து பெருசாக பாசிட்டிவாக யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நார்த்தில் அப்படி கிடையாது. ஆந்தை மகாலட்சுமியோட வாகனமாகவும் ஆந்தை நம்ம வீட்டில் வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு கருதுறாங்க. ஆனால் அது என்னை பொறுத்தளவுக்கு உண்மை. ஏன்னா ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் ஆந்தை வந்துச்சு. நாங்கள் ஒரு நாள் கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கொஞ்சம் ஃபீல் பண்ணி மாடியில் உட்காந்துட்டு இருந்தோம் நானும் எங்கள் அம்மாவும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆந்தை வந்து எங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். அன்னையிலேருந்து என் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகிருக்கு. இது ஆந்தை உட்காந்தனால தானே, இல்லை அது உட்காந்துருச்சு அதனால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இன்னும் எக்ஸ்ட்ரா செயல்பட்டனான்னு எனக்கு தெரியல. ஆனால் என் இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு ஆகிருக்கு, அதனால சொல்கிறேன். ஏன்னா ஒரு எனக்கு இது நடக்கிறனால நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையாக நான் செயல்பட்டாலும் அது எனக்கு ஒரு ப்ளஸ் தான் இல்லையா? அந்த மாதிரி தான். இப்போ இதை எப்படி பயன்படுத்துன்னு சொல்லிடுறேன். இதை முதல்ல வந்து ஆரம்பிக்கிற நாள் வந்து நைட் டைம் பண்ணுங்க. நான் டிஸ்பிளேல காட்டக்கூடிய பிக்சரை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய லேப்டாப்பு, மொபைலு, ஸ்மார்ட் வாட்ச் இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருங்க. நைட்டு முதல்ல போய் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தீர்க்கமாக முடிவு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கணக்கு வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு 10 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா கண்களை மூடிக்கிட்டு 10 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபீல் முதல்ல கொண்டு வாங்க. அந்த ஃபீல் உங்களுக்கு முழுமையாக வந்துருச்சு, வேறு எந்த டைவர்ஷனும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மனம் தெளிவான பிறகு முதல்ல நன்றி சொல்லுங்கள். என் வங்கி கணக்கில் இருக்கும் 10 லட்ச ரூபாய்க்கு நன்றி. என் வங்கி கணக்கில் இருக்கும் 10 லட்ச ரூபாய் கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் வங்கி கணக்கில் இருக்கும் 10 லட்ச ரூபாய் கொடுத்த சிவபெருமானுக்கு நன்றி. அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களுக்கு சொல்லலாம், இல்லை உங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லுங்கள், இல்லை வெறும் நன்றி சொல்லுங்கள், இல்லை பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி திரும்ப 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 இதையே சொல்லுங்கள். இதை நீங்கள் சொல்ல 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 கொஞ்ச நேரத்தில் உணர்வு பூர்வமாக சொல்லுங்கள். அதாவது நீங்கள் சொல்லும்போது உண்மையிலே உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கை கிடச்சிருச்சு. அப்போ அது நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷத்தோட உணர்வு, அந்த மகிழ்ச்சி உணர்வோட சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த ஃபீல் நல்லா கிடைச்ச பிறகு கண்களை திறந்து இந்த ஆந்தையோட படத்தை நல்லா பாருங்க. அதோட கண்ணை நல்லா உத்து நோக்கிட்டு கண்ணை மூடும்போது அந்த ஆந்தையோட உருவம் உங்களுக்கு நல்லா கண்ணில் தெரியணும். அந்த அளவுக்கு பார்த்த பிறகு கண்களை மூடிக்கிட்டு மனக்கண்ணில் ஆந்தையோட கண்களை பார்த்துக்கிட்டே அந்த பணத்தை நீங்கள் அப்படியே தொட்டு பார்க்குறீங்க. இல்லாட்டி பேங்க் சலானில் அந்த பணம் இருக்குது, அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு SMS வந்திருக்கு, அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக அதை பார்க்குறீங்க அப்படின்னு தொடர்ந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருங்க, போதும். இதை மட்டும் பண்ணுங்கள். அடுத்தது டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இதை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பார்க்க முடியும் அவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பாருங்கள். இதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட அந்த பணம் இருக்குது அப்படின்னு நினைங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இதை ஹெவியாகவோ, எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாகவோ, எந்த அளவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வைத்து நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணால் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஐடியாவை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணிருக்கலாம். எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது, நம்ம இந்த சின்ன பிஸ்னஸ் பண்ணி பார்க்கலாமா, இல்லை ட்ரேடிங் பண்ணி பார்க்கலாமா, ஏதோ ஒரு ஐடியா தோணும். ஆனால் இத்தனை நாள் நீங்கள் பண்ணாமல் விட்டுருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஃபெயிலிங் கூட ஆயிருக்கலாம். ஆனால் இப்போ அதை திரும்ப முயற்சி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சைக்கோ சிம்பாலஜி யூனிவர்சலாக உலகமுறா வெற்றி கிடைச்சிருக்கு. இது நம்ம வாழ்க்கையை மாற்றும். தவற விடாதீங்க இந்த அரிய வாய்ப்பை. நன்றி, வணக்கம்.